அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். பந்தய புறா வளர்ப்பு முறையில் இனச்சேர்க்கை, அதாவது பிரீடிங் முறையை நாம் கையாளும் பொழுது எப்படிப்பட்ட புறாக்களை இனச்சேர்க்கை செய்ய வேண்டும் என்பதனை நாம் அதனை தீர்மானகரமாக உணர்ந்து செய்திடல் அவசியமாகிறது. அந்த அடிப்படையில் சில புறாக்களை நாம் எப்படிப்பட்ட நிலையில் இனச்சேர்க்கை செய்திட்டால் சிறப்பான வம்சாவளி புறாக்களை நாம் பெற முடியும் என்கின்ற விஷயங்களை இங்கே பார்ப்போம். அதாவது நாம் இனச்சேர்க்கை செய்யக்கூடிய, அதாவது பிரீடிங் முறையில் கையாளும் பொழுது ஆண் புறாவும் பெண் புறாவும் எப்படிப்பட்ட அம்ச நிலையில் இருக்க வேண்டும் என்பதனை இங்கே நாம் பார்ப்போம். புறாக்களை இனப்பெருக்கம் செய்யும் முன் இப்படியும் ஒரு பார்வை கவனத்தில் கொள்வது மிக மிக அவசியம். ஆண் புறா உடல் தகுதி என்பது அதன் உடல் அமைப்பானது ஆரோக்கிய நிலையில் இருத்தல் அவசியம். அதனுடைய தசைகள் சதைப்பற்றுடன் நல்ல வடிவத்தில் இருத்தலும் அவசியமாகிறது. ஆண் புறா பறக்கும்போது காற்றின் எதிர்ப்பை சமாளித்து சமநிலையில் பறக்கின்றதா என்பதனையும் அது மிதவை தன்மையுடன் பறக்கின்றதா என்பதனையும் கணக்கிடுதல் அவசியம். நெடுநேரம் பறவைத்தன்மைக்கு ஏற்றதாக அது இருக்கின்றதா என்பதையும் பார்த்து தேர்ந்தெடுத்து இனச்சேர்க்கைக்கு நாம் பயன்படுத்தினால் மிக நன்றாக அமையும். இது பெண் புறாவை பார்க்கலாம். பெண் புறாவின் உடல் தகுதி என்பது மிக மிக அதனுடைய வம்சாவளியுடன் தொடர்பு கொண்டதாக, அதாவது பிளட் லைனுடன் தொடர்பு கொண்டதாக இருத்தல் மிக மிக அவசியம். இப்படியான பிரீடிங் முறையை கையாண்டால் சிறப்பு வாய்ந்த புறா சந்ததிகளை நாம் பெற எதிர்நோக்கலாம். நன்றி. புறா பற்றியான செய்திகளை, நுட்ப செய்திகளை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து எதிர்நோக்கும் ரியோ சூரியன். நன்றி.